ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல நாற்பத்தி ஓராவது பாடல் பார்க்க போறோம். மால்வுற வருதலும் மனமும் மெய்யும் தன் நூல் உரு மருங்குல் போல் நுடங்குவாள் நெடுங்கால் உரு கண் வழி புகுந்த காதல் நோய் பால் உரு பிறை என பறந்தது எங்குமே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மால் உற வருதலும் காமம் மிகுதியாக தோன்றுதலும் மனமும் மெய்யும் நெஞ்சமும் உடலும் நூல் உரு நூல் இழையை ஒத்துள்ள தன் மருங்குல் போல் தனது நுண்ணிய இடை போல நுடங்குவாள் தளர்கின்ற சீதையின் கால் உரு நெடுங்கண் கரிய நீண்ட கண்களின் மூலம் வழிப்புகுந்த காதல் நோய் உள்ளே புகுந்த காதல் நோயானது பால் உரு பிறையென பாலில் சேர்ந்த பிறைத்துளி போல் எங்கும் பறந்தது, உடம்பு முழுவதும் பரவியது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது சென்ற பாடல் மாதிரியே தான் ஆஹ் காதல் நோயினால் சீதைப்படும் பாடு எப்படிப்பட்டது அப்படிங்கிற வர்ணனை தான் இந்த பாடலும். இதுல ஆஹ் ரொம்ப அழகா க கம்பர் என்ன உதாரணம் சொல்றாருன்னா, இங்க இந்த இடத்துல பிறை அப்படிங்கிற பிறைன்னா நம்ம உரக்குத்துறதுக்கு மோர பாலை வந்து மோராக்குறதுக்கு அந்த உர விடுறதுக்கு சில மோர் துளிகள் விடுவோம்ல, அந்த உரைய செய்வதற்காக விடக்கூடிய மோர் துளி தான் அந்த பிறை. பால் ஊறு பிறை என பறந்தது எங்குமே அப்படின்னா, எப்படி ஒரு பாலை உரைய செய்வதற்காக விடக்கூடிய மோர் துளி அது முதல்ல பாலின் ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பால் முழுவதையும் அது மோராக மாற்றுகிறது இல்ல. அந்த மாதிரி காம நோய் முதல்ல கண் வழி உள்ளே புகுந்து உடம்பு முழுவதும் பரவியது அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றாரு. அதாவது காதல் நோயால உடல் நூல் போல ஒடுங்கியது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம், ஆஹ் இடையா இது இடையா அது இல்லாதது போல் இருக்கிறது அப்படின்றது ரெண்டு பாடல் முன்னாடி பார்த்தோம்ல, இல்லவே இல்லைன்னு. அந்த மாதிரி இங்க தன் நூல் உரு மருங்குல் போல், ஏற்கனவே இடைங்கிறது இல்லாம இருக்கு, அப்படி இருக்கிற இடையே வந்து நூல் மாதிரி இன்னும் மெலிந்து காணப்படுகிறது, அந்த காதல் நோயினால அப்படி இருக்கு அப்படிங்கறத தான் தன் நூல் உரு மருங்குல் போல் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. எப்படி இங்க கம்பர் வந்து ஒரு பாலை வந்து மோராக்கிறதுக்கு அந்த மோர் துளி உதாரணம் சொல்றாருல, இது வந்து காதல் நோய் காமம் உள்ள உடம்புல பரவுது அப்படிங்கிறதுக்கு பயன்படுது. இதே இது புறநானூற்று பாடல்ல இருநூத்தி எழுபத்தி ஆறாவது பாடல், அதுல வேறு விதமாக இதே மாதிரியான ஒரு உதாரணம் ஆஹ் உவமை சொல்றாரு. அந்த பாட்டையும் படிக்கிறேன் கேளுங்க. அதாவது மதுரை பூதன் இளநாகனார் அப்படிங்கிற கவிஞர் பாடிய பாடல், புறநானூறுல இருநூத்தி எழுபத்தி ஆறாவது பாடல்.
நறுவிரை துறந்த நரைவெண் கூந்தல் இறங்காழன்ன திறங்கு கண்வரு முலை செம்முது பெண்டின் காதலம் சிரான் மடப்பால் ஆய்மகள் வள்வுகிர் தெரித்த குடப்பால் சில்லுரை போல படைக்கு நோயெல்லாம் தான் ஆயினனே அப்படிங்கிற பாடல். இது வந்து ரொம்ப அற்புதமான பாட்டு பாட்டு ஒரு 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 மாவீரன், ஒரு ஒரு வீரனுடைய சிறப்பு சொல்லக்கூடிய பாடல். படைக்கு நோய் எல்லாம் தாயின தான் ஆயினனே அப்படின்னு. அதாவது என்னன்னா, ஒரு வீரன் போருக்கு போருக்கு செல்லும் செல்லும் பொழுது அவன் போருக்கு போற இடம் நுழையக்கூடிய இடம், அந்த அவன் சண்டை போட சண்டை போடுறேன் அப்படின்னு உள்ள நுழையிற இடம் கொஞ்சமா தானே இருக்கும். ஆனா அவன் எப்பேற்பட்ட வீரனாக இருக்கான்னா, போர் நடக்கக்கூடிய அந்த மொத்த இடத்துலயும் இருக்கக்கூடிய எல்லா வீரர்களும் அங்க முழுவதுமாக பரவி அவனுடைய வீர தீர செயல்கள் பராக்கிரமங்கள் எல்லாம் பரவி அந்த போர்க்களத்துல இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாருமே பயங்க, அவன் இன்னும் சண்டையே போடல, ஒரு இடத்துலதான் அவன் சண்டை போட ஆரம்பிச்சிருக்கான். ஆனா அதை பார்த்து அப்படியே பரவி அந்த போர்க்களத்துல இருக்கக்கூடிய எல்லா வீரர்களுமே அஞ்சுகிறார்கள், நடுங்குகிறார்கள், இவனை சந்திப்பு போர்ல இவனை சந்திக்கிறதுக்கு நடுங்குகிறார்கள் அப்படின்னு வரக்கூடிய பாடல்ல. எதுக்கு இந்த பாட்டை உதாரணமா சொல்றேன், நறுவிரை துறந்த நரைவெண் கூந்தல், அதாவது நறுமண மலர்கள்லாம் துறந்து ரொம்ப நரைச்ச ஒரு வயசான ஒரு ஒரு ஆய்ச்சி, ஆயர்குல மகள், இறங்காழன்ன திறங்கு கண்வரு முலை, ரொம்ப வயதான வயோதிக பருவத்தில் இருக்கக்கூடியவள், ரொம்ப வயசானவள். செம்மது பெண்டின் ஆஹ் காதலம் சிரான் மடப்பால் ஆய்மகள் வள்வுகிர், உகிர்னாலே நகம்னு அர்த்தம். அதாவது தன்னுடைய கை நகத்தால தொட்டு தெரித்த மோர் துளி அப்படின்னு அதே மாதிரியான ஒரு உவமை தான் வருது. குடப்பால் சில்லுரை போல அப்படின்னு, ஒரு குடத்துல பால் எப்படி அந்த மோர் துளி அவள் நகத்துல இருந்து எடுத்து கொஞ்சம் எடுத்து இப்படி தெளிக்கிறா, அது வந்து எப்படி பரவுதோ அது மாதிரி வீரனின் பராக்கிரமங்கள் ஆமாம் எதிர் எதிர் எதிரிகள்லாம் அவனை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு. எதுக்காக சொல்றேன், இந்த பாட்டுல எப்படி குடப்பால் சில்லுரை போல படைக்கு நோயெல்லாம் தானாயினனே அப்படின்னு வருதோ அதே மாதிரியான ஒரு வர்ணனை அகத்துறையில கம்பர் பயன்படுத்துறாரு. நெடுங்கால் ஒரு கண் வழி புகுந்த காதல் நோய் பால் உரு பிறை என பறந்தது எங்குமே அப்படின்னு. இந்த இடத்துல நெடுங்கால் உரு கண் அப்படிங்கிறத கால் உரு நெடுங்கண் அப்படின்னு கொண்டு கூட்டி படிக்கணும். ஏன்னா கால் உரு நெடுங்கண்ணா கரிய நீண்ட கண்களின் மூலமாக தான் காதல் நோயே உள்ளுக்குள்ள சீதைக்குள்ள வருது அப்படின்னு சொல்ல வராரு. அதனால கால்ங்கிறது கருமைங்கிற ஒரு பொருள் இருக்கு. இதை தவிர இதே வார்த்தையவே இன்னொரு விதமாகவும் பொருள் கொள்ள முடியும். கால் உரு நெடுங்கண் அப்படிங்கிறதுக்கு கால் அப்படிங்கிறத வாய்க்கால் அப்படின்னு ஒரு அர்த்தம் பண்ணி, நீர் ஓர் இடத்துல சேர்ந்து அது வாய்க்கால் வழியாக தானே எல்லா இடத்துக்கும் பரவுது, வயல் முழுவதும் பரவுது இல்ல, அந்த மாதிரி பரவுது அப்படின்னு நம்ம அப்படியும் பொருள் கொள்ள முடியும். அதாவது காம ஆசை மனத்தில் சென்று பரவுது. வயல்ல எப்படி நீர்லாம் எல்லா இடத்துக்கும் போகுதோ அந்த மாதிரி உடம்பு முழுவதுமாக பரவுது அப்படின்னு. இந்த இடத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, கண்களுக்கு கால்வாய் தான் ஓமை, காதல் நோய்க்கு நீர் பெருக்கு ஓமை. ஆஹ் அதனாலதான் கால் உரு கண் அப்படின்னு சொல்றாரு. கா அந்த காதல் நோயானது உடம்பு முழுவதும் பரவுவதற்கு ஏதாவது ஒரு இடத்துல நுழையணும்ல, அப்படி நுழைவதற்கான இடம் தான் கருமணிகள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மாலுற வருதலும் மனமும் மெய்யும் தன் நூலுரு அருங்குல் போல் நுடங்குவாள், நெடுங்கால் உரு கண்வழி புகுந்த காதல் நோய் பால் ஊரு பிறையென பறந்தது எங்குமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.